ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் கம்பீர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஓவராக வந்து பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி பிசிசிஐ கிட்ட இப்போ வந்து இந்திய அணியில் வந்து பந்துவீச்சு பயிற்சியாளராக இருந்த மோர்னே மோர்கல் பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டு வந்து முன் வச்சிருக்காரு. கம்பீர் வந்து இந்திய அணிக்கு வந்து கோச்சாக வந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து பிடிச்ச மாதிரி அவருக்கு வந்து நெருக்கமாக இருக்கக்கூடிய சில பிளேயர்ஸை வந்து உள்ளே கொண்டு வந்தார். அதாவது சில முன்னாள் வீரர்களை, குறிப்பாக வந்து கோச்சஸை பார்த்தீங்க அப்படின்னா கம்பீருக்கு வந்து பிடிச்ச மாதிரி வந்து நியமிச்சுக்கிட்டாரு. அந்த வகையில் தான் இந்திய அணிக்கு வந்து பவுலிங் கோச்சாக மோர்னே மோர்கலை வந்து நியமிச்சாங்க. அதே மாதிரி பேட்டிங் கோச்சாக வந்து கருண் நாயர் வந்து நியமிச்சாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து கம்பீருக்கு ஐபிஎல்ல ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவங்க. இப்போ கம்பீருக்கே கூட பார்த்தீங்கன்னா ஏன் வந்து கோச் பதவி வந்துச்சு அப்படின்னா கேகேஆர் அணிக்கு மென்டராக இருந்து திரும்ப வந்து கப்பு வாங்குவதற்கு முக்கியமாக வந்து காரணமாக இருந்திருப்பார். பேட்டிங் ஆர்டர்ஸ் வந்து மாற்றிருப்பார். சுனில் நாராயணன் வந்து ஓப்பனிங் ஆட வச்சு பெரிய ஒரு புரட்சி மாதிரி வந்து ஏற்படுத்தி கேகேஆர் அணிக்கு மூணாவது முறையாக வந்து கப்பை கம்பீர் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. லாஸ்ட்டாக 2 முறை வந்து கம்பீர் தலைமையில் கேகேஆர் வந்து கப்பு வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கம்பீர் போன பிறகு கேகேஆர் அணியால் ஒரு கப்பு கூட வந்து வாங்க முடியல. எத்தனையோ கேப்டன்கள் வந்து இருந்துட்டாங்க, ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ திரும்ப வந்து கம்பீர் வந்து மென்டராக போட்ட உடனே கேகேஆர் அணி வந்து கப்பு வாங்கினாங்க. அதனால வந்து இதே மாதிரி இந்திய அணிக்கு வந்து ரொம்ப அக்ரெசிவாக வந்து செயல்படுவார், பேட்டிங் லைனப்பை வந்து மாற்றுவார், நல்லா பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் கம்பீர் கிட்ட வந்து கோச் பொறுப்பை வந்து கொடுத்தாங்க. ஆனால் வந்து ஆஸ்திரேலியா அணியில் வந்து டெஸ்ட் தொடரில் வந்து இந்தியா வந்து படுமோசமாக வந்து தோற்றுருப்பாங்க. இந்த சமயத்தில் தான் வந்து மோர்னே மோர்கலுக்கும் கம்பீருக்கும் இடையே வந்து மோதல் போக்கு வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த ஆஸ்திரேலியா சுற்றுப்பயணத்தில் 1-3 அப்படிங்கிற மாதிரி கணக்கில் இந்தியா வந்து படு தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. இதனால் ட்ரெஸ்ஸிங் ரூமில் சமநிலையே வந்து இல்லை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் வந்து கம்பீருக்கு ஆரம்பத்திலிருந்தே அழுத்தம் வந்து இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இலங்கை தொடரை நம்ம வந்து வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு ஓடிய சீரிஸ் வந்து இழந்தோம். சொந்த மண்ணில் நியூசிலாந்து தொடரை வந்து இழந்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஆஸ்திரேலியா தொடரை வந்து நம்ம வந்து தவற விட்டுருக்கோம். இப்போ ஒரு 3 பேர் மேலே வந்து கடுமையான விமர்சனம் வந்து வைக்கிறாங்க. ஒன்று வந்து rohit sharma மேலே விமர்சனம் வைக்கப்படுது. ஏன்னா அவர் வந்து அவருடைய பேட்டிங் ஃபார்ம் வந்து ரொம்ப மோசமாக வந்திருக்கு. அப்போ வந்து பேட்டிங் ஃபார்ம் மோசமாக இருக்குங்கிறது அவருக்கே வந்து தெரிஞ்ச காரணத்தினால தான் இப்போ வந்து ரஞ்சி டிராஃபியில் rohit sharma வந்து ஆட ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா வந்து ரஞ்சி டிராஃபியில் ஆடும்பொழுது தான் தொடர்ந்து வந்து டச் வந்து இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு கடைசியாக rohit sharma வந்து ரஞ்சி டிராஃபியில் ஆடினதெல்லாம் 2015 தான். அதுக்கப்புறம் இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா ஃபார்முக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சி டிராஃபியில் ஆடிட்டு இருக்காரு. இன்னொரு புறம் வந்து கௌதம் கம்பீர் மேலே விமர்சனம் வந்து வச்சிருக்காங்க. இப்போ வந்து ரோஹித் மேலே ஒரு விமர்சனம் வச்சாங்க. அப்போ ஃபார்முக்கு வரணுங்கிறதுக்காக அவர் சில ஆக்ஷன்ஸ் வந்து பண்ணுறாரு. அதே மாதிரி கம்பீரை பொறுத்த வரைக்கும் இப்போ திரும்ப வந்து டோட்டல் டீமே வந்து மாற்றக்கூடிய ஒரு பிளான்ல தான் இப்போதைக்கு வந்து கம்பீர் வந்திருக்காரு. அதற்கு முன்னதாகவே பார்த்தீங்கன்னா மோர்னே மோர்கல் வந்து நான் பயிற்சியாளர் பதவியிலிருந்து விலகிறேன் அப்படிங்கிற மாதிரி அதிரடியான ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காரு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா ஆஸ்திரேலியா சுற்றுப்பயணத்திலே கம்பீர் மற்றும் மோர்கலுக்கு இடையே வந்து கருத்து வேறுபாடு வந்து ஏற்பட்டிருக்கு. அதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங்கு பிளேயர்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதை பற்றி மீட்டிங்கில் அதை பற்றி பேசுறது இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் மோர்னே மோர்கல் வந்து தாமதமாக வந்திருக்காரு. உடனே வந்து கம்பீர் வந்து சக பிளேயர்ஸ் நம்ம இந்திய வீரர்கள் முன்னாலேயே வந்து மோர்னே மோர்கலை வந்து திட்டிருக்காரு. இதனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து பிரச்சனை வந்து உண்டாயிருக்கு. இது சம்பந்தமாக பிசிசிஐ கிட்டே மோர்னே மோர்கல் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்காரு. கம்பீர் வந்து ரொம்ப மோசமாக வந்து நடந்துக்கிறாரு, ரொம்ப அதிகமாக வந்து பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து புகாரும் வந்து கொடுத்துருக்காரு. அதனால வந்து மோர்னே மோர்கல் வந்து இப்போ நான் வந்து பதவி விலகிறேன், இனிமேல் தொடர்ந்து வந்து கம்பீர் கூட டிராவல் பண்ண நான் வந்து விரும்பலை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை கம்பீர் மேலே வச்சிருக்காரு. அதே மாதிரி வரப்போகிற சாம்பியன் ட்ராஃபி தான் அநேகமாக அபிஷேக் நாயருக்கும் வந்து ஒரு கடைசி இதாக இருக்கும்னு சொல்லப்படுது. ஏன்னா பேட்டிங் கோச்சே வந்து மாற்றக்கூடிய ஒரு பிளானில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்திருக்காங்க. அப்போ வந்து கம்பீர் வந்து விருப்பப்பட்டு யார் யாரெல்லாம் உள்ளே கொண்டு வந்தாரோ அவங்களாம் வந்து கம்பீர் கூட ஏற்பட்ட பிரச்சனைனால இப்போ வந்து வெளில போயிட்டு இருக்காங்க. நன்றி.